ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது கருவடகம்ங்க. இது நம்ம இப்போல்லாம் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் அப்புறம் கடையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. ஆனால் நம்ம அதை எப்படி நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதை நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியும். கொஞ்சம் டைம் மட்டும் எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ அதுக்கு நம்ம எப்படிங்கிறத செய்முறையை பார்த்துடலாம். இது தாளிப்பு கொடுக்கும்போது இதை வச்சு காரக்குழம்பாகட்டும், கீரை கடையல் எல்லாத்துக்குமே இதை வச்சு தாளிப்பு கொடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதுக்கு நம்ம நான் இப்போ பூண்டு வந்து ஒரு நூறு கிராம், ஒரு மூணு ரெண்டு பெரிய சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பெரிய சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு குழைவுக்கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் தட்டிட்டு, நீங்கள் எப்படி அந்த மாதிரி இது பண்ணுவீங்களோ அது மாதிரி சும்மா லைட்டாக ஒரு இடி இடிச்சிட்டு அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அரைச்சிடுங்க. இதுக்கு வந்து ஈரம் இருக்கக்கூடாது. அதனால் நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு அதை தண்ணி ஃபுல்லாக ஈர்த்துடுறேங்க. ஃபேன் காற்றுல வச்சு காய வச்சுட்டேன். இப்போது நமக்கு சாம்பார் வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ சாம்பார் வெங்காயம் நான் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி, உங்களால் கட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணிவிடுங்க. அப்படி முடியலனாக்கா லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு விப்பரில் ஒரு சுற்று விட்டு எடுத்திங்கனாலே நல்லா பொடியாகிடுங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் வெங்காயம் அரை கிலோ கட் பண்ணது போட்டோம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பொருள் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூனுங்க போடணும். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, அப்புறம் நெக்ஸ்ட் வந்து உளுத்தம்பருப்பு. இது நீங்கள் உடச்சதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, முழு உளுந்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம தாளிப்புக்கு இருந்தால நம்ம வந்து உடச்சது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஜீரகம் ஒரு டீஸ்பூன். இந்த வெந்தயம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, ஏன்னா கசப்பு இருக்கும். அதனால் நம்ம தாளிப்பு தாளிப்பு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த குழம்பு ஃபுல்லுமே ரொம்ப கசப்பு எடுத்துரும். அதனால் நம்ம வந்து வெந்தயம் மட்டும் மற்ற எல்லாத்த விடையும் ரொம்ப குறைச்சி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான இப்போ நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வரைக்கும் பெருங்காய பொடி போட்டிருக்கேங்க. சும்மா ஒரு காஞ்ச மிளகா வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை நான் சும்மா கிள்ளிட்டு போட்டுக்கிறேன். சோம்பு ரெண்டு டீஸ்பூன். மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணுங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுவும் ஒரு டீஸ்பூன் ஃபஸ்ட்டே போட்டேன். இப்போ கறிவேப்பிலை நல்லா கழுவிட்டு நல்லா அதை அதையும் ஃபேன் காற்றுல உலர விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய்ங்க. அது ஒரு நாலு டீஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவு வந்து அரை கிலோ வெங்காயத்துக்கு சொல்கிறேங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிடும். இந்த மாதிரி கையினால் தான் பிசையணும். இது வந்து எங்கள் பாட்டிலாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அமாவாசை முடிஞ்சிட்டு அமாவாசை முடிஞ்சிட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா அது வந்ததுக்கப்புறம் போடும்போது சீக்கிரமாக இது வந்து வீணாக போய்டும், வண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து இந்த நாள் பார்த்து செய்வோம். இதெல்லாம் இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் அம்மா இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நாள் பார்த்து, அதாவது பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் செய்யணும் அந்த மாதிரி. அதே மாதிரி இருபத்தி ஒரு நாள் காய வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க வெயிலில். இப்போ நமக்கு அடிக்கிற வெயிலுக்கு இருபத்தி ஒரு நாள் தேவைப்படலைங்க. இது நான் வந்து ஒரு மூணு நாள் தான் காய வச்சேன். நான் உங்களுக்கு அந்த காஞ்சதுக்கப்புறம் உள்ளதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து சும்மா மிக்சியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் தாங்க கட் பண்ணி போட்டிருந்தேன். மீதியெல்லாம் நான் அந்த மாதிரி மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு கையினால் வந்து உப்பு பார்த்திங்கன்னா உப்பு கல் உப்பு போட்டுக்குங்க, அதுதான் நல்லாயிருக்கும். கல் உப்பு வந்து போட்டுட்டு அந்த நம்ம ஏற்கனவே இடித்து வச்ச பூண்டு அதை நான் உங்களுக்கு இப்போ இதில் போடுறத நான் க எடுக்கலை, அதுக்கப்புறம் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பால் ஷேப்பில் உருட்டிட்டு நம்ம வெயிலில் போய் நல்லா காய வச்சு எடுத்துடுறோங்க. காலையில் கொண்டு போய் வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் சாயங்காலம் எடுக்கணும். மறுபடியும் அதே மாதிரி ஒரு த்ரீ டேஸ் வச்சிங்கனாலே நல்லா காஞ்சு போயிடுது. இந்த மாதிரி அழகாக பால் ஷேப்பில் நம்ம வந்து அதை போட்டுக்கணுங்க. உருட்டி தாம்பாளத்துலேயோ இதுலேயோ ஒன்றில் வந்து நீங்கள் போய் காய வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அந்த ஒரு மெனக்கடல் தான், ஆனால் இது வந்து உங்களுக்கு நல்லா வருஷத்துக்கு நல்லா வச்சுக்கலாங்க. நல்லா வீணாக போகாமல் இருக்கும். நல்லா அந்த வெயிலில் காயறதுனால விளக்கெண்ணெய் போடுறதுனாலையும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வீணாக போயிடாது சீக்கிரமாக. ரொம்ப வருஷம் தாண்டியுமே கூட உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா இது ரொம்ப நம்ம காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம் ஈஸியாக. போய் நம்ம மாடியில் வச்சுட்டு வர்றது ஒரே ஒரு வேலை தான். இப்போ பாருங்கள், அந்த பூண்டு பல்லு நான் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் எடுக்கலை, அதனால தான் மறுபடியும் உங்களுக்கு அதை நான் எடுத்துகிட்டு அந்த பால் ஷேப்பில் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது வந்து நம்ம உதிர்த்து விட்டு வச்சுக்கலாம், இல்லை அப்படியே இதே பால் ஷேப்லேயே நீங்கள் வச்சுக்கலாங்க. நல்லா பெரிய பெரிய நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஒரு வருஷம் தாண்டியுமே உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம இந்த கீரை கடையல் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தாளிப்பு கொடுக்கலாம். கார குழம்புக்கு, மீன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது போட்டு செஞ்சோம்னாலே அதுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் வருது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.